அவர் இயக்குன படங்கள்லயே பெரிய வெற்றி அவர் கொடுத்ததுன்னா எந்த படம் மேம் சொல்லுவீங்க? விமர்சன ரீதியாவும் சரி, வணிக ரீதியாவும் சரி, பெரிய வெற்றி அவரோட இயக்குன படங்கள்.
ம், ம். அந்த டைம்ல பாமா ஆல் the படங்கள், இருகோடுகள், பாமா விஜயம், அப்புறம் அவளொரு தொடர்கதை, அரங்கேற்றம், லேட்டர் ஆன் பார்த்தீங்கன்னா புது புது அர்த்தங்கள், அச்சமில்லை அச்சமில்லை, இதெல்லாம் நல்ல சக்ஸஸ் ஆன படங்கள்.
சிக்ஸ்டீஸ்ல ஆ. பெரிய ஹிட்ன்னா
ஏக் துஜே கே லியே, மரோ சரித்ரா, அந்த அளவு சூப்பர் ஹிட் கேட்டகரி அது.
<laughs>
லவ் ஸ்டோரிஸ் அதெல்லாம் பெரிய ஹிட்டு. அந்துலேனி கதா பெரிய ஹிட்டு ஆந்திரால.
கவிதாலயா ப்ரொடக்ஷனுக்கு பிசினஸ் வைஸ் பெரிய ஹிட்.
ம் ம்
உங்க உங்களோட ப்ரொடக்ஷன்ல நீங்க பண்ணது இதுதான் ஹையஸ்ட் அப்படின்னு.
அப்பாவோட படங்கள் இல்லையா?
இல்ல இல்ல உங்களோட ப்ரொடக்ஷன்லேயே எடுத்துக்கலாம், ஜென்ரலாவே சொல்லலாம்.
ஆ ஜென்ரல் படங்கள் இல்லையா? பெரிய ஆர்டிஸ்ட் படம் அந்த மாதிரி பார்க்கும்போது அண்ணாமலை, முத்து நல்ல ஹிட்டு. அப்புறம் இந்த சின்ன பட்ஜெட்லேயே ஆனால் மிகப்பெரிய ஹிட்டு ஹிட்டுன்னா விசுவோட படங்கள், திருமதி ஒரு வெகுமதி, அது ஒரு பிகஸ்ட் ஹிட்டு. அதுக்கப்புறம் ராஜகாளி அம்மன், ராமநாராயண் சார் பண்ணது, அது வந்து ஹிட்டு.
அ ராமநாராயணன் சார் படம்.